நீங்கள் முதல்வராய் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்திலே இந்த தமிழகத்தை ஆள்வீர்கள். அது நிச்சயமாய் நடக்கும். கூட்டமைப்பு வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய கூட்டமைப்புகளை உங்கள் பக்கம் கொண்டு வரும். ஏன் தெரியுமா? நீங்க ஆள பிறந்தவர்கள், நீங்கள் ஆள போறீங்க, நிச்சயமாய் ஆள்வீர்கள் என்று மனதார வாழ்த்துகிறேன். இந்த
அவர் என்ன சொல்லிட்டார், நீங்க ஆட்சிக்கு வருவீர்கள், உங்களை ஆட்சிக்கு நாங்கள் வர வைப்போம், உங்களை முதல்வராக ஏற்றுவதுதான் எங்களுக்கு வேலை, அதற்கு நாங்கள் அணியாக திரளுவோம், எப்படியும் உங்களை முதல்வராக ஆக்கி விடுவோம் என்று வசைமொழி பாடுகிறார்கள் அப்படின்னு நான் தீர்க்க தரிசனம் அவர் உரைக்கிறார். நான் பொய் தீர்க்க தரிசனம் வந்து உரைக்கிறார். சி இதுக்காக இவர் இவர்களை கடவுள் அழைத்தார். கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் விசுவாசிகளே. இவர்களை எதுக்காக கடவுள் அழைத்தார் என்று கொஞ்சம் சிந்தியுங்கள். இப்படி வந்து வசைப்படுவதற்காக கடவுள் அழைத்தார். ம் நீங்க வேதத்துல உள்ள எல்லா தீர்க்கதரிசிகளையும் நீங்க பாருங்க. அதாவது ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, தானியேல், இவரெல்லாம் பாருங்கும்போது ஒவ்வொரு ராஜாக்கள் முன்பதாகவும் நின்று கொண்டு ராஜாக்களுக்கு எதிராக பேசினார்கள். இவர்களால ராஜாக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை பேச முடியுமா? இந்த மோகன் சி அவருடைய நாலு மாவடியில் இருந்து கொண்டு இந்த அரசு மோசமான அரசு, இந்த அரசு மதுபானத்தை விற்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இங்க ஸ்டாலின் முன்பதாக வந்து அதை பத்தி ஒன்றுமே பேசவில்லை, ஸ்டாலினை வசைப்பாடி கொண்டிருக்கிறார். எவ்வளவு ஏமாத்துத்தனம் பாருங்க. ஒரு அப்படின்னா ஏன் இவர்களுக்கு எதிராக பேசிவிட்டால் பயம். ஆனால் வேதத்தில் இருந்த தீர்க்கதரிசிகள் தானியேல் முதற்கொண்டு ஒவ்வொருத்தரும் நீ ராஜா நீ பண்ணுவது தவறு என்று அவர்கள் முன்பதாகவே நேராக அடித்த பேசுவார்கள். மோசேயை பாருங்க, நேராக பார்வோன் ராஜா முன்பதாக நீ பண்ணது தவறு. தானியேலை பாருங்க, நான் இதை சிலையை வணங்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் இப்பொழுது இருக்கிற இவர்கள் ராஜாக்கள் முன்பதாக போய்கிட்டு உங்களை கடவுள் இன்னும் அடுத்த தடவை ராஜாவாக்கி விடுவார், உங்களை கடவுள் இன்னும் வருகிற ஒவ்வொரு விதத்திலும் ராஜாவாக்கி விடுவார். இந்த எலியா எலிசாவுடைய இதில் பாருங்க, எலியா எலிசா இப்படி ராஜாக்களுக்கு எதிராக பேசினார். இவங்க இவங்க இவங்களால இவர்களால ராஜாக்கள் எதிராக பேச பேசாத இதை வைத்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யாருக்கு ஊழியக்காரர்கள் என்றால் இவர்கள் பிசாசுக்கு ஊழியக்காரர்கள். அப்படின்னால கிறிஸ்துவுக்குள்ள ஊழியக்காரன் என்றால் எதையும் எதிர்த்து கேட்பான். ராஜாவா இருந்தாலும் அவன் எதிர்த்து தட்டி கேட்பான், நீ பண்ணுவது தவறு என்று கேட்பான். இதெல்லாம் ஏன் இவர்கள் ராஜாவுக்கு வசைப்பாடுகிறார்கள் என்றால், அப்படியாவது நீங்க விசுவாசிகளாகி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கப்பா, நாங்கள் வந்து ஒரு கள்ள போதகர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக தான் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து ராஜாக்களை வசப்பாய் வசைப்பாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. தயவு கூர்ந்து நீங்கள் மனம் திரும்புங்கள். சி அடுத்ததாக அந்த ஜெர்சன் அடிபரோ, இந்த சிஎஸ்ஐ திருநெல்வேலி பிஷப்பு, இந்த மோகன் சி, இந்த இன்னும் அடுத்த ஒரு ஒரு பிஷப்பு ஆர்சி பிஷப்பு அவர் பேசினார்ல, இதெல்லாம் வந்து ஒரு கூமுட்டை கூட்டங்கள். இவங்களுக்கு வந்து வேதமும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஏனென்றால் வேதம் நமக்கு என்ன கூறுகிறது என்றால், ராஜாவாக யார் வரப்போகிறார் என்றால் இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில் அவர்தான் நமக்கு ராஜாவாக வரப்போகிறார். அவருக்காக போய் ஊழியம் பண்ணி அவருக்காக நிற்பவன் தான் ஒரு உண்மையான ஊழியக்காரன். இப்படி இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனையாக ராஜாவை ஆக்கணும் என்பதுக்காக ஒருத்தர் நிற்கிறான் என்றால் அவன் பிசாசுக்கு ஊழியக்காரன். சரி, அதை தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. ஏனென்றால் இங்க விஜய் வந்து ஒரு ஆசையில் நின்று கொண்டிருக்கிறான். நான் அரசனாகி விடுவேன். அந்த வீடியோவை பாருங்க.
அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான் அரசனாகி விடுவேன். அதுக்கு அந்த விஜய் எடுத்து பேசுகிறது யோசேப்பை சுட்டி காட்டுகிறார். எங்க யோசேப்பு எப்படிப்பட்டு இருந்து வந்தார்? யோசேப்பு பரிசுத்தமாய் வாழ்ந்து ஒரு எகிப்தில் போய் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து அங்க பா மகா பாடுபட்டு கஷ்டப்பட்டு அவன் அரசனானான். இவன் பண்றதை பாருங்க, விஜயோட இவன் பண்ணது ஃபுல்லா அசுத்தம். அசுத்தமாக பொம்பளைகளோடு டான்ஸ் ஆட வேண்டியது, சினிமா துறைகள் இருந்து கொண்டு வந்து துணிகரமாக தன்னை யோசேப்போடு வந்து ஒப்பிடுகிறான் இந்த விஜய். ஆனா அந்த விஜயை இவர்கள் வந்து நாங்கள் ராஜாவாக ஆக்கி விடுவோமா? எவ்வளவு துணிகரம் பாருங்க. வேதம், அதாவது புதிய உடன்படிக்கையிலும் புதிய ஏற்பாடிலும் வேதம் அப்படியாகவா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? ஒவ்வொருத்தரும் ராஜா போய் ராஜாவை ஆக்குங்கள் கற்றுக் கொடுக்கிறது. ராஜாவாக புதிய ஏற்பாடு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், ராஜாவாக வருகிறவர் இயேசு கிறிஸ்து. இரண்டாம் வருகையில் அவருடைய மிக பெரிய வருகை நடக்க போகுது. அப்ப ராஜாவாக வருவார். முதலாம் வருகையில் அவர் ஏழ்மையின் கோலத்தில் வந்தார். இரண்டாம் வருகையில் அவர் ராஜாவாக வரப்போகிறார். அந்த ராஜாவை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அந்த ராஜாவை நோக்கி செல்லுகிறவன் தான், அவரை ராஜாவாக ஆக்கிறவன் தான் அவருடைய ஊழியக்காரன். சி அதை தெளிவா நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க விசுவாசிகளே. உலகம் ஒரு கிறிஸ்தவம் என்று காண்பித்து இவர்களாம் ஒரு கிறிஸ்தவர்கள், இவர்களாம் ஊழியக்காரர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறதுனால் அது கிறிஸ்தவம் ஆகிவிடாது. சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பழைய ஏற்பாடில் நீங்கள் பாருங்கள், பழைய ஏற்பாடில் கடவுள் வந்து ஒவ்வொருத்தரும் ராஜாவாக்கினார். தாவீதை ராஜாவாக்கினார், சாலமோனை ராஜாவாக்கினார், ஒவ்வொருத்தரும் கட்ட கட்ட கட்டமாக ராஜாவாக்கினார். ஓகே, அப்படிதானே? ம். ஆனா அது கூட கடவுளுடைய சித்தம் கிடையாது. தாவீதை ஏன் ராஜாவாக்குறான்னா அதெல்லாம் கடவுளுடைய விருப்பம் கிடையாது. ஏன்னா இஸ்ரேல் ஜனத்திட்ட கடவுள் என்ன சொல்றாரு, நான் தான் உனக்கு ராஜாவா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதை மீறி இஸ்ரேல் ஜனங்கள் எனக்கு ஒரு மனுஷன் ராஜாவா இருக்கணும்னு கேட்டதுனால தான் அங்க தாவீதையும் ராஜாவாக்கிறார். அப்படின்னா ரா பழைய ஏற்பாடிலும் ராஜாவா ஆக்குவது கடவுளுடைய சித்தம் கிடையாது. என்றென்றைக்கும் கிறிஸ்து தான் இந்த மனிதர்களுக்கு ராஜா. படைத்த ஒரே தேவன் தான் இந்த மனிதர்களுக்கு ராஜா என்பதை பழைய ஏற்பாடு நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. புதிய உடன்படிக்கையில் யாராவது ராஜாவாக ஆனார்களா? சி பவுல் ராஜாவானாரா? பேதுரு ராஜாவானாரா? ம் யாரையுமே ராஜாவா ஆக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவோட கூட வந்து நம்மளை ராஜாவா ஆக்கிடுவாங்க. ஆனா அப்படி இயேசு ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை ராஜாவா ஆக்குவேன் என்று சொல்லவில்லை. யாரையும் புதிய உடன்படிக்கையில் ராஜாவாக ஆக்கவில்லை. அதிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அதை கூறவில்லை என்றால், ஏன் இயேசு கிறிஸ்துவே மகாராஜாவாக வரப்போகிறார். இதை போய் அறிவிக்கிறவன், இயேசு கிறிஸ்துவை மகாராஜாவாக ஆக்கிறவன் தான் அவருடைய ஊழியக்காரன். இந்த விஜயை ராஜாவாக ஆக்கணும், இந்த விஜயை ராஜாவாக ஆக்கிறதுக்காக நாங்கள் எழும்பி நிற்போம், ஒன்று கூறுவோம் என்றால் அவர்கள் பிசாசுக்கு ஊழியக்காரர்கள். தயவு கூர்ந்து அவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். ஆமென்.